ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு முழு வீடியோ இப்போ தான் போடுறோம். இந்த வீடு என்னுடைய சொந்த வீடு விற்கிறது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதன் பிறகு நம்ம பேசலை. ஆக்சுவலி இப்போ நாம் வந்து இந்தியாவில் என்னுடைய சொந்த வீட்டில் தான் உட்காந்துட்ருக்கேன். அந்த வீடு வந்து சேல் ஆகிடுச்சு. Finally got sale. இந்த வீடு விற்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே வந்து சொல்ல முடியாது. பட்டு ஒரு இடத்துல நீங்கள் ஸ்டே பண்ணிட்டு டக்குன்னு அந்த இடத்துல இருக்கிற வீட்டை விற்றுட்டு போகும்போது நிறைய இடையூறுகள் வரும். ஐ மீன் நம்ம சொந்த பந்தங்கள், நம்மளை சுற்றி உள்ளவங்க நிறைய கமெண்ட் வந்து நம்மளுக்கு தெரிவிப்பாங்க. நான் வீடு விற்கிறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சூழல் தான். ஹியூஜ் வீடு ரொம்ப பெருசாக என்னுடைய வருமானத்தையும் தாண்டி என்னுடைய ஆசைக்காக பெருசாக கட்டிட்டேன். இது ஆசையில் நடந்த விளைவுன்னே சொல்லலாம். ஏன் இது இந்த இடத்துல நம்ம வந்து இந்த பதிவை வந்து போடுறோன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சொந்த ஊர்லேருந்து எனக்குன்னு எதுவுமே இல்லை. ஆல்ரெடி வயல் இருந்தது, அதையும் சேலவே கொடுத்தாச்சு, இப்போ இதுவும் கொடுத்தாச்சு. ஸோ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னுட்டு இங்கே உள்ள நம்ம ரிலேஷன்ஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் நம்ம வந்து ஒரு தகவலை சொல்ல முடியாது. இதுவே என்னுடைய சப்ஸ்கிரைபர் சில பேருக்கு கூட இதை சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். ஸோ இங்கிலேருந்து பூர்வீக இடத்துலேருந்து நமக்கானது எதுவும் இல்லை. ஐ மீன் இது எல்லாமே நாம் ஒரு டென் இயர்ஸில் சேவ் பண்ணி வாங்கின இடங்கள் தான் இது எல்லாமே. பூர்வீகம்னா தாத்தா அப்பா அந்த மாதிரி எதுவும் இல்லை. என்னுடைய உழைப்பில் சம்பாதிச்ச வீடு இது. அதனால் நான் விற்றுட்டேன் அப்படின்னு தலகணத்தில் சொல்லலை. நான் ரொம்ப பெரிய அளவில் பட்ஜெட்டில் வீடு கட்டிட்டு அதை என்னால் சமாளிக்க முடியல. ஸோ வட்டி அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. வீடாக மன நிம்மதியாக பிள்ளைங்களுடைய பிள்ளைகளோடு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது நிம்மதி கொஞ்சம் வேணும். கொஞ்சம் இல்லை, நிறைய வேணும். அதுதான் நம்ம எல்லாம் எதிர்பார்க்குறது. அதனால் என்னுடைய சூழ்நிலை, என்னுடைய வருமானத்தை தாண்டி நான் வந்து வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலையாக போயிடுச்சு. அதனால் ரொம்ப யோசனை பண்ணி முடிவெடுத்தது தான். இதில் யாரும் குறையில்லை. நான் இப்போ ஊர் உள்ளாரே உங்களுக்கே தெரியும், எல்லாருமே பொதுவாக நம்ம வந்து பேக் டு பேக் நிறைய கமெண்ட் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆளுக்கும் பதில் சொல்ல முடியாது. எனக்குன்னு எதுவும் பூர்வீகத்துலேயோ நான் இப்போ அப்பாட்டையோ பாட்ட சொத்துலேயோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நானாக முயற்சியில் வாங்கினது தான் இந்த இடம். ஸோ என்னுடைய தேவைக்காக நான் வாங்கினேன். என்னுடைய தேவைக்காக இப்போ நான் சேலவே பண்ணுறேன், அவ்வளோதான். என்னுடைய முயற்சியில் நான் இதை எல்லாத்தையுமே செய்கிறதுக்கு ஒரு டென் இயர்ஸ் எடுத்துக்கிச்சு. இனி வரும் காலங்களில் பிள்ளைகள் மூன்று இருக்கிறாங்க. நம்ம அடுத்த ஸ்டெப்புங்கிறது ரொம்ப யோசனை பண்ணி தெளிவாக முடிவெடுக்கணுன்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன்.
இந்த வீடு இந்த வீட்டுனால நான் அப்படின்னு சொல்லி என்னுடைய சர்க்கிள் எல்லாமே நம்புகிறாங்க. அது இல்லை, என்னால் தான் அந்த வீடு, நானாக வந்து உழைச்சி இது கட்டினது தான். ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க, அன்பிலீவபிள், இதுக்கப்புறம் இதை விற்றுட்டு இதனால் என்ன பண்ண முடியும் அப்படின்றது. உலகத்திலே தலை சிறந்த சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா செயல்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வந்து இப்போ எல்லாருக்கும் பதிலாக வந்து சொல்லிகிட்டு இருக்கிறத விட இதை விட அடுத்த ஸ்டெப்பு இந்த இந்த வீடு, இந்த பூர்வீக இடம், அதாவது வந்து பிறந்த ஊர், இங்கிலேருந்து என்னுடைய அத்தியாயம் முடியுது. ஆனால் இதன் பிறகு இன்னொரு அத்தியாயம் வந்து தொடங்குது. அது சிம்பிளாக அதை மட்டும்தான் சொல்ல முடியும். எதிர்வரும் காலங்களில் என்னை சுற்றி உள்ள என்னுடைய சொந்தங்கள், நட்பு, ஊர் ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே நான் பதிலாக சொல்ல வேண்டியது எல்லாமே எதிர்கால திட்டங்களில் நான் வச்சுருக்கிறேன். அதனால் சிறப்பாக அதை வந்து செய்வோம். இந்த வீடு கொடுக்கறதுல எனக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. ஸோ அதனால் நான் இருக்கிற இப்போ இந்த இருக்கிற இப்போ மனநிலை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் ஃபேமிலியோடு. ஆனால் இப்போ ஒரு ஜீரோ பர்சன்டேஜ் போரோவர், அதாவது வந்து கடன் இல்லாத ஒரு வாழ்வுன்னு சொல்லுவாங்க. அது இல்லாதவங்களுக்கு தெரியாது, கடன் இருக்கிறவங்களுக்கு அது புரியும். அதனால் இப்போ ஜீரோ பர்சன்டேஜ் நம்ம இன்ட்ரெஸ்ட்டோ எதுவும் பே பண்ண தேவையில்லை. எனக்கான கொஞ்சம் சேவிங்ஸ் இருக்குது ஆண்டவர்களால். அடுத்தது அத்தியாயம் தொடங்குறது எப்படிங்கிற ஒரு திட்டமிடலோட அடுத்தது ஒரு மிகப்பெரிய சவாலை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அத்தனையும் முறியடித்து ஆகையினால் எதிர்வரும் சூழலை சிறப்பாக சமாளிப்போம். என்னுடைய மூன்று பிள்ளைகளுக்கு என்ன தேவைங்கிறத கண்டிப்பாக என்னால் வந்து புரிஞ்சு அதை செயல்பட முடியும். இது வீடு விற்றது மற்றது எல்லாமே என்னுடைய மனைவியும் நானும் சேர்ந்து எடுத்த டிசிஷன். இது யாரையும் நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா சொந்த பந்தங்கள் யாரும் இல்லாமல் ஒரு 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 விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்கன்னா எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஸோ அனைவரும் எனக்கு வேணும். அட் the same time என்னுடைய நிம்மதிங்கிறத நான் மட்டும்தான் சொல்ல முடியும். நான் எந்த சூழலில் இருக்கேங்கிறத எல்லாருக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் இப்போ நான் சொல்கிறதுக்கான ரீசன் ஃப்யூச்சர் வந்து சரியாக இருக்கணும். அந்த சூழ்நிலையினால் யார் மனதையும் வந்து நாங்கள் புண்படுத்தியிருந்தாலோ, இந்த ஊரில் யார்கிட்டயாவது வந்து ஏதாவது தவறான சூழல் உருவாகியிருந்தாலோ அது எல்லாமே வந்து இக்னோர் பண்ணிக்கணும். அவங்கள்ட்ட எல்லாத்துக்குமே நாங்கள் பெரிய மன்னிப்பு கேட்டுட்டு இந்த இடத்துல இந்த நெடுஞ்சேரி கிராமத்தில் எண்டு கார்டு போடுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு வெளிச்சம். அது சிறப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோ போடும்போது ஒரு நல்ல நிலையில தான் நாங்கள் இருப்போங்கிறத உறுதியாக சொல்கிறோம். நன்றி.